நம்ம சப்ஸ்கிரைபர் advance hiring petition என்னன்னு கேட்டிருக்காரு. வாங்க பார்க்கலாம். நான் ஒரு வழக்கை வச்சு உங்களுக்கு சொல்லலாம்னு பார்க்குறேன். ஒரு கிரைம் கேஸ் இது, நம்ம நண்பரோட கேஸ் தான். இந்த சம்பவம் உண்மையாகவே நடந்துச்சுங்க. என்னன்னா, ஒரு தெரியாம செஞ்ச குற்றத்திற்காக கோர்ட் மூலமா ஹியரிங் அட்டன் பண்ணி கேஸை முடிக்கலான்னு இந்த பர்சன் கோர்ட் அட்டன் பண்ணிட்டு இருந்திருக்காரு. என்னன்னா, இதுல நம்ம நண்பர் தாங்க அட்வொகேட்டு. அவருக்கு முக்கியமான கேஸ் இருந்ததால ஹைகோர்ட் போயிட்டு இருந்திருக்காரு. அந்த அக்யூஸ்ட் கிட்ட கேஸ் கூடும்போது நீங்க அப்பியர் ஆனா மட்டும் போதுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா அந்த பர்சன் கோர்ட்ல கேஸ் கூப்பிடும்போது அவருக்கு சரியா கேட்காதனாலையும் அப்பியர் ஆகாததுனால அவருக்கு பிடிவாரண்ட் போட்டாங்க ஜஸ்டிஸ். இது குறித்து அந்த அட்வொகேட் கிட்ட சொல்லி advance hiring petition மூலமா ஜட்ஜி கிட்ட சொல்லியும், அதாவது மென்ஷன் பண்ணி அந்த அக்யூஸ்ட் அங்கதான் இருந்தாரு, அவர் கூடும்போது சரியா கேட்கலன்ற மாதிரி சொல்லி அவருக்கு அந்த வாரண்ட்டை கோசம் பண்ணியிருக்காரு நம்ம அட்வொகேட். இதே போல ஒரு டிவோர்ஸ் கேஸை பத்தி பார்க்கலாம். என்னன்னா, இந்த தம்பதிகள் இரண்டு பேருமே சுமார் ஒரு ஆறு வருஷமா ரெண்டு பேருக்கும் மனசு ஒத்து வராம பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இந்த பெண் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சரி நம்ம லீகலா கோர்ட் மூலயமா அப்ரோச் பண்ணி நம்மள பிரிஞ்சு வாழ்ந்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. இதுல கோர்ட் இந்த பெட்டிஷனை ஏத்துக்கிட்டு நெக்ஸ்ட் வாய்தான் டேட்டு போட்டு இருந்திருக்காங்க. உடனே நம்ம அட்வொகேட் அப்பியர் ஆகி advance hiring petition மூலமா ஆல்ரெடி ரெண்டு பேருமே சேர்ந்து வாழ பிடிக்காம பிரிஞ்சு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்ற மாதிரி ஜஸ்டிஸ் கிட்ட மென்ஷன் பண்ணி ஆர்டர் போலி ஆர்டர் போட சொல்லியும் வாங்கியிருக்காரு. அவங்களுக்கு லீகலாகவும் டிவோர்ஸ் கிடைச்சும் இருந்திருக்குங்க. அதே போல ஒரு சிவில் சூட்ல ஒரு விட்னஸ் ஒரு முக்கியமான சமயத்துல அவர் பேச வர சொல்லியும் வரல, இல்லைன்னா விட்னஸ் சொத்து சம்பந்தமா பேசினா அவரோட உயிருக்கே ஆபத்து வரக்கூடிய சூழல், இந்த மாதிரி வரும் பட்சத்துல அட்வொகேட் மூலமா கோர்ட்ல advance hiring petition மூலமா சொல்லலாம்ங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, உங்களுக்கு டவுட் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கான விஷயத்த சொல்ல காத்திருக்கோம் உங்கள் அட்வொகேட் கார்த்திக். நன்றிகள் பல.